வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யலாம். இதை குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். நான் அதுக்காக ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, கால் கப் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கிறேன். ஒரு மணி நேரம் கழித்து இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிடலாம். வடிச்சிட்டு இதை ஒரு துணியில் போட்டு பரத்திக்கலாம். இது ஒரு 30 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். நல்லா உணரட்டும். வெயிலில் வைக்கணும்னு வேண்டாம், ஃபேன் காற்று கடியில் வச்சாலே போதும். அரை மணி நேரம் நல்லா உணரட்டும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு அரிசியும் பருப்பும் உணர்ந்துடுச்சு. இப்போ இதை வெறும் கடாயில் போட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை கொஞ்சம் நேரத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அதோட ஈரத்தன்மையெல்லாம் போகிற அளவுக்கு கொஞ்சம் வாசனை அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கிறேன். இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் போட்டு கோர்ஸாக பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கோர்ஸாக பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பவுடரை நம்ம ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு தான் ஸ்டோர் பண்ணணும். நான் இந்த பவுடர்லேருந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப்பு பவுடருக்கு நான் கடாயில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கும்போது நம்ம எடுத்து வச்ச அந்த ஒரு கப் பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கட்டி விழாத அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வேக வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போது அரிசியும் பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் இதில் ஒரு கப் அளவுக்கு நல்லா முத்தின தேங்காவாக இருக்கணும். தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு வெள்ளை துருவல் சேர்த்துருக்கேன். இந்த சுத்தமான வெல்லம் இது, அதனால் அப்படியே போட்டிருக்கேன். இந்த வெல்லம் நல்லா கரையட்டும். இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வந்த பிறகு ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். கடைசியாக இதில் கொஞ்சம் ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுறேன். கலந்து விட்டுட்டு வாசனைக்காக இதில் கொஞ்சமாக 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நெய் அதிகமாக சேர்த்துக்கலாம்.
நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இது நல்லா செட் ஆகிருக்கும். இப்போ இதிலிருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். இல்லைன்னா மோதகம் அச்சில் வச்சு இந்த மாதிரி மோதகம் ஷேப்லேயும் செஞ்சு வச்சுக்கலாம். இதை அப்படியேவும் சாப்பிடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்பொழுது இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு கொஞ்சமாக ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை சூடு காட்டியும் கொடுக்கலாம். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இது சக்கரை பொங்கல் டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஆனாலும் இப்படி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங்.